Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னுடைய ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் வந்து மாமியார் வீட்டுக்காக கோயம்புத்தூர் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருமே ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டார். நைட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டென் தேர்ட்டிக்கு வந்து ட்ரெயின் இருந்துச்சு. அதனால் சரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு மார்க்கெட் தான் வந்து வந்திருந்தோம். மார்க்கெட் வர்றதுக்கு முன்னாடி வீட்டில் எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வந்து வச்சாச்சு. ஏன்னா ஊருக்கு போகும்போது அவசர அவசரமாக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் முன்னாடி தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன்லாம் வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மார்க்கெட் வந்து கிளம்புனேன். அவர் ஃபஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டார். அவர் வரும்போதே மணி ரெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூணு மூணே காலுக்காக தான் நாங்கள் வந்து மார்க்கெட் வந்து கிளம்புனோம். பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறையெல்லாம் வந்து வாங்கலை, கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். சரி பக்கத்தில் எங்கேயாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம். பக்கத்தில் எதுவும் கடை இல்லை. சரி மார்க்கெட்டே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம். ஏன்னா எப்போவுமே கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா பூ விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போது கோயம்புத்தூரில் திருவிழா வந்து நடக்குது அப்படின்றதுனால பூவோட ரேட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனால சரி பூ கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் மார்க்கெட் வந்து வந்திருந்தேன். ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து மாம்பழம் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சாத்துக்குடி ஒரு ரெண்டு கிலோ வந்து வாங்கியிருந்தேன். மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ மாம்பழம் கிட்ட வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு சரி அடுத்ததாக வந்து எங்கே போகலாம் அப்படின்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் இருக்குது. சரி பூ என்னெல்லாம் இருக்குது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போனோம். ஸ்ரதனை வந்து கூட்டிகிட்டே தான் வந்து வந்திருந்தோம். தேவேஷ்க்கு வந்து கிளாஸ் இருந்ததுனால அவனை மட்டும் விட்டுட்டு வந்தாச்சு. ஸ்ரதன் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இருந்தான். ஆனால் வெயில் வந்து லைட்டாக இருந்துகிட்டே தான் வந்து இருந்துச்சு. ஆனால் எப்போவுமே அவனுக்கு வெளியில் வர்றது ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்றதுனால சரி அவனையுமே வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. வர வழியில் பார்த்தேன் பலாப்பழம் இருந்துச்சு. இன்னும் சீசன் முடியல போல். எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே சொல்லுவேன் பலாப்பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கேட்பாரு, நான் வேணா ஒரு முழு பழம் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அந்த பக்கம் க்ராஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து அவர் சொல்லுவார். நான் எப்போவுமே இல்லை இல்லை வேண்டாம் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வந்துடுவேன். எப்போ வாங்க போகிறேன் அப்படின்றது தெரியல. ஆனால் பலாப்பழம் எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இங்கே கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரா ட்ரெயின் வந்து அடிக்கடி பாஸ் ஆகிட்டே இருக்கும். எப்போ ஸ்ரதனை கூட்டிகிட்டு வந்தாலும் நின்று காமிப்பேன். அதே மாதிரி நான் வரும்போதெல்லாம் அவர் வந்து சொல்லுவார், தங்க அங்கே பாரு ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை இன்றைக்கும் வழக்கம் போல் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் பூ மார்க்கெட்டுக்குள்ளே வந்து போனோம். எப்போவுமே ஊருக்கு போகும்போது பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு போனது கிடையாது. சரி இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தேன். மார்க்கெட்டுக்குள்ளே பூவெல்லாம் வழக்கம் போல் கட்டியும் வச்சுருந்துச்சு, உதிரியுமே இருந்துச்சு. இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து பூ இருந்துச்சு. ஓகே சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு பூக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பழுப்பு கலரில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் மல்லி வந்து நான் வாங்கலை, முல்லை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முல்லைப்பூ தான் வந்து வாங்கியிருந்தேன். கவரில் வந்து வச்சுருந்தாங்க. கவர் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரி ரெண்டு கவர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வாங்கிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அரளிப்பூ வந்து செவ்வரளி இருந்துச்சு. சரி அதுவும் வாங்கலான்னு பார்த்தேன். இவர் வந்து வேண்டாம் அது ஊர்லேயே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதனால் அது வந்து வாங்கலை. அதுக்கப்புறமா ரோஸ் வந்து வாங்கிட்டேன்.
நான் வந்து முல்லைப்பூ வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன்னு சொல்லி கடையில் இருக்கவங்க கிட்ட கேட்டு தான் வாங்கினேன். இது எடுத்துகிட்டு போனால் இது தாங்குமா, ஏன்னா ட்ரெயினில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ட்ரெயின்லலாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ஹோல்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக ஊசி வச்சு குத்திக்கோங்க அந்த கவரில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டுட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுவும் அதுக்கப்புறம் ரோஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு அரை கிலோ ரோஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அங்கே ஒருத்தங்க ஸ்ரதனுக்கிட்ட ரோஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த ரோஸ் எடுத்து என் தலையில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக என் கூட விளையாடிட்டே இருந்தான். ஒரு வழியாக வந்து சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகலான்னா, சரி ஸ்வீட் வாங்கிக்கலாம், ஸ்வீட்டும் காரமும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஒரு பேக்கரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஸ்வீட்டு காரம், அதுக்கப்புறம் தேவேஷ்க்கு வந்து சமோசா கேட்டிருந்தான், அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கே எயிட் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டென் ஓ கிளாக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு எயிட் டென்னுக்கெல்லாம் வீட்டிலேருந்து வந்து கிளம்பிட்டோம். என்னாச்சுன்னா ஒரு தடவை வந்து ஷீரடி போகும்போது லாஸ்ட் மினிட்ல போய் ட்ரெயின் ஏறி பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. ட்ரெயின் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து முன்னாடி வந்துச்சு. நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டில் வந்து ட்ரெயினை மிஸ் பண்ணியிருப்போம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அவசரமாக போகும்போது பேக்கெல்லாம் வந்து அறுந்து விழுந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நடந்துச்சு. அதனால் பத் பத்தே காலுக்கு தான் வந்து ட்ரெயின் இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே போயிடலான்னு சொல்லி எட்டு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் எப்போவுமே இந்த சைடு தான் போவோம். இங்கே வந்து கருப்புசாமி கோவில் இருக்கும். அங்கே வேண்டிட்டு தான் எப்போவுமே வந்து எந்த வேலைக்கு போகிறதுனாலும் இந்த பக்கம் போகும்போது கண்டிப்பாக போவேன். அன்றைக்கி பூஜைலாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் நல்லா வந்து ப்ரேயர்லாம் வந்து பண்ணிவிட்டு ஊருக்கு பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸ்ரதன் வந்து வெளியில் வந்த உடனே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். அந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே. தேவேஷ்க்குமே கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னது ரொம்ப வந்து ஹாப்பி. ஸ்ரதன் தான் ரொம்ப நேரமாக வேடிக்கை பார்த்துட்டு விளையாடிட்டே வந்து வந்துட்டு இருந்தான். நான் நினச்சேன் எட்டு மணிக்கு கிளம்புறோம், எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா போகிற வழியில் பயங்கர டிராஃபிக்காக தான் வந்து இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ட்ரெயின் மூவ் ஆகுற மாதிரி, சாரி ஆட்டோ வந்து மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நாங்கள் ரீச் ஆகவே எப்படியோ லேட் ஆகிடும் அப்படின்றது மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் எனக்கு திடீர்னு ஒரு டவுட் வந்துருச்சு, ட்ரெயின் டைம் வந்து கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணோம். பாதி வெளில போனதுக்கப்புறம் தான் பேக் எல்லாம் கரெக்டாக எடுத்தோமான்னு தெரியலன்னு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு சைடில் வந்து நிறுத்திட்டார் வண்டியை. ஓகே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் செக் பண்ணால் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கின கவர் எடுக்காத மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் நல்லா தேடினதுக்கப்புறம் பேக்கில் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா செக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்துருச்சு. எப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்தாலும் நைட்டில் வரும்போது இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸ்ரதன் வந்து அப்போ குட்டியாக இருப்பான், அப்போ வந்து பார்ப்பான். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சொல்கிறான், அம்மா அங்கே லைட் எரியுது அப்படின்ற மாதிரி. அவன் ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தான். இங்கே வந்து இந்த சந்துக்குள்ளே போவோம் இல்லையா, அங்கே ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போது எப்போவுமே ஒரு டிராஃபிக் வந்து இருக்கும். அங்கேருந்து நாங்கள் வந்து அந்த ட்ரெயின் வந்து எந்த கம்பார்ட் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கோ அங்கே போகிறதுக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். ஏன்னா பேக்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு அஞ்சு பேக் கிட்ட வந்து எடுத்திருந்தோம். லேப்டாப் பேக் வந்து அவரோடது தேவேஷ் வந்து எடுத்துக்கிட்டான். எப்போவுமே ஸ்ரதன் அவர் தான் வந்து தூக்கிப்பார்.
அது இல்லாமல் அவர் ஒரு ரெண்டு பேக் வந்து வச்சுப்பார். என் கையில் மேக்ஸிமம் ஒரு பேக் இருக்க மாதிரி தான் வந்து எப்போவுமே கொடுப்பாங்க. இந்த தடவையும் வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்ரதனை தூக்கிட்டு அவர் ஒரு பேக் மட்டும் தான் எடுக்கிற முடிகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிளாக வந்து இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்து அந்த ட்ரெயினுக்குள்ளே ஏறுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வண்டி மாதிரி எப்போவுமே வந்து இருக்கும். ஒரு ஒரு தடவையும் நாங்கள் போகும்போதெல்லாம் சரி பேக்லாம் இருக்குது, இங்கேருந்து நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அங்கே வந்து இந்த வண்டியிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அன்றைக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், வர மாதிரி தெரியவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோம். நுழைஞ்ச உள்ளே நாங்கள் போகிறோம். போகும்போதே வந்து நாங்கள் போகிற ட்ரெயின் வந்து வந்துச்சு. சரி ஓகே இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து போக ஆரம்பித்தோம். ஒரு இருபது நிமிஷம் இருக்கும். நாங்கள் பேக் எடுத்து போயிட்டே இருக்கோம். எங்களால் முடியவே இல்லை. நானும் தேவேஷும் நின்று நின்று போகிறோம். அவருமே தம்பி வச்சுருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு எங்களுக்கு. ட்ரெயின் வந்து முன்னாடியே வந்து வந்துருச்சு. அதாவது உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ட்ரெயின் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஏற வேண்டிய அந்த கம்பார்ட்மெண்ட் வேறு போயிட்டே இருக்குது. ரொம்ப லாஸ்ட்டில் வந்து போகிற மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து போயாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து அந்த டோரெல்லாம் ஓப்பனே பண்ணல. அவங்க கொஞ்சம் உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க போல இருக்குது. அதனால நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் வந்து இருந்தோம். சரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொன்னார்னா தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேஷை வந்து கூட்டிகிட்டு அவர் வந்து போயிட்டார். ஸ்ரதனும் நானும் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு என்னென்னா அங்கவே நைன் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி கிட்டே வந்து ஆயிடுச்சு. எனக்கு என்ன பயம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ட்ரெயின் ஏதாவது எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எனக்கு எப்போவுமே அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரோம் ஸ்நாக்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி ரெண்டு பேரும் வந்து போயிட்டாங்க. நானும் ஸ்ரதனும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ரொம்ப நேரமாக ஆளே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து அந்த டோர்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் போய் உள்ளே உட்காந்துட்டாங்க. இவங்க போயிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு, வரவே இல்லை. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அவருக்கு, எங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு. எனக்கு எப்போவுமே வந்து பஸ்லலாம் போகும்போது எங்கள் அப்பாலாம் இறங்கி ஏதாவது தண்ணி பாட்டில் வாங்குறேன் அப்படிலாம் போனாங்கன்னா அவங்க உள்ளே வர வரைக்கும் எனக்கு பயமாக இருக்கும். ட்ரெ பஸ் ஏதாவது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த பயம் வந்து எனக்கு அன்றைக்கி வந்து கண்டிப்பாக இருந்துச்சு. ட்ரெயினை தான் மிஸ் பண்ணிவிடுவோமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டே வந்து இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரதன் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அதனால் அவனை வச்சு என்னால் சுத்தமாக சமாளிக்கவே வந்து முடியல. அதுக்கு முன்னாடி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து அவனை பார்த்துக்கிட்டான். அதனால் எனக்கு பெருசாக வந்து தெரியவே இல்லை. இந்த மாதிரி அவங்க அண்ணன் தலை மேலே ஏறி உட்காந்துட்டு இப்படி ஸ்டேஷனில் வந்து ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு பெருசாக வந்து தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இவனை என்கிட்ட தனியாக விட்டுட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப வந்து பயமாக தான் வந்து இருந்துச்சு. அவர் கால் பண்ணிகிட்டே இருந்தேன். சொன்னார் அது ஒரு ட்ரெயின் போதில்ல, அதுக்கு பின்னாடி தான் வரோன்னு சொல்கிறாரு. அஞ்சு நிமிஷமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஆள் வந்து வரவே இல்லை. இப்போ சொன்ன தங்கம் ட்ரெயின் தான் எடுத்துட்டாங்கன்னா எனக்கு பயமாக இருக்குது, எல்லாரும் போயிட்டாங்க, நானும் தம்பி மட்டும் தான் வெளியில் நிற்கிறோன்னு சொல்லிட்டு. பத்து மணிக்கு தான் ட்ரெயின் எடுப்பாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஃபைனலாக வந்து அவரும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சரி நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு வரேன் ட்ரெயினுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பேக் எல்லாமே எடுத்துகிட்டு போய் ட்ரெயினுக்குள்ளே வந்து வச்சு சீட்டெல்லாம் வந்து எங்கெங்கன்னு செக் பண்ணிட்டு வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போயாச்சு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து ஒரு மிடில் பர்த்தும் அதுக்கப்புறம் மேலே அப்பில் வந்து ரெண்டும் கொடுத்துருந்தாங்க. சரி நானும் ஸ்ரதனும் வந்து மிடில் படுத்துக்கலாம், தேவேஷும் அவங்க அப்பாவும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் படுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா படுத்தாச்சு. ஸ்ரதனை வச்சுட்டு ட்ரெயினில் வந்து எப்படி தூங்குறது அப்படின்றது ரொம்ப டவுட்டாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி குட்டியாக இருந்தான், படுக்க வச்சோன்னா படுத்துருவான். ஆனால் இப்போ ரொம்ப சேட்டை பண்ணுறான், இவனை வச்சு எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி யாரும் வரல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மேலே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். முன்னாடிலாம் ட்ரெயினில் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்பான். ஆனால் வந்து அவனுக்கு ஏதோ ஒன்று பிடிக்கல, ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தான் அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும்போது அந்த சவுண்டெல்லாம் அவனுக்கு பயமாக இருந்துச்சு போல இருக்குது. அதனால் அப்போ மட்டும் சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தான். எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அவன் ரொம்ப பயப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே வரும்போது ஏதாவது சா சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வருவோம், ட்ரெயினில் வந்து சாப்பிடுவோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா சரி அங்கே போய் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு முன்னாடியே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற வேலை கிடையாது. அப்புறம் கீழே எல்லோரும் வந்துட்டாங்க. சரி போய் படுத்துடலாம், மணி பத்து பத்தரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பர்த் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் மிடில் தான் படுக்க போகிறேன், சரி அது வரைக்கும் அவன் அங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு மேலே மட்டும் அவனை உட்கார வச்சுட்டு அவன் வந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும், எல்லோரும் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறமா நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸ்ரதன் வந்து ஏதோ ஒரு பயத்தோடவே தான் வந்து இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி படுத்துடலாம்னு சொல்லிட்டு தேவேஷ் வந்து மேலே வந்து அனுப்பியாச்சு. அவங்க அப்பா வந்து ஆப்போசிட்டில் வந்து போயிட்டாரு. தேவேஷ்க்கு தான் ஒரே ஜாலியாக இருந்துச்சு ட்ரெயினில் வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரதன் வந்து படுக்கவே இல்லை, சத்தம் போட்டுகிட்டே இருந்தான். கீழே எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கண்டினியூஸாக சவுண்டு கொடுத்துட்டே இருந்தான். அது மட்டும் இல்லாமல் கீழே இறங்கி போகிறேன்னு ஒரே ஆடம். இவனை வந்து தூங்க வைக்க முடியுமானே எனக்கு வந்து தெரியல. இன்னொரு விஷயம், எனக்கு இடம் வந்து பத்தவே இல்லை நாங்கள் ரெண்டு பேர் வந்து படுக்கிறதுக்கு. முன்னாடியெல்லாம் வந்து போட்டோன்னா அப்படியே படுத்துட்டு இருப்பான். இப்போல்லாம் மேலே ஏறி இப்போ இப்படியெல்லாம் தான் வந்து சேட்டை பண்ணிகிட்டே வந்து இருப்பான். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் சவுண்டு அவனுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு போல், இப்படி கண்ணை மூடிட்டே வந்தான். சரி இதுதான் நமக்கு சாக்குன்னு சொல்லிட்டு மடியில் போட்டு தட்டி படுக்க வச்சுட்டே வந்து வந்தேன். தேவேஷ் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து தூங்கிட்டான். அவன் வந்து எந்த பிரச்சனையும் வந்து பண்ணல. ஸ்ரதனை வச்சு சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி அவன் ரொம்ப நேரம் பயப்படுறான்னு வந்து தெரிஞ்சிச்சு. சரி அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து ட்ரெயின் வந்து ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி ஸ்டேஷன் வந்து வரப்போகுது, கோயம்புத்தூர் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கீழே வந்து வச்சாச்சு. ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அவங்களோட போய் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தான், அவங்க கூட உட்காந்துட்டு இருந்தான். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா சரி எப்போவுமே வந்து டாக்ஸியில் தான் வந்து போவோம், அப்படி இல்லை ஆட்டோவில் வந்து போயிடுவோம். காலையிலே ஆட்டோ வந்து புக் பண்ணிட்டாரு. தேவேஷ் வந்து கேட்டான் பஸ்ஸில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா பேக்லாம் இருக்குது, பஸ்லலாம் வேண்டாம், நம்ம வந்து ஆட்டோலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வெளியில் வரோம். ஆட்டோ டிரைவரும் வந்து வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. நாங்களும் ஊரில் எல்லோரும் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி க நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் நம்ம சேனலுக்கு அவ்வளோ சப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. ஏதாவது மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.